இப்போ நம்ம வந்து மைசூர் ட்ரிப்பில் இருக்கோங்க. அதனால நம்ம இப்போ வந்துருக்கிறது வந்து மைசூர் ஜூக்கு தான். இங்கே நிறைய அனிமல்ஸ் இருக்குது. இது ரொம்ப பெரிய ஜூன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் இதுதாங்க நான் ஃபஸ்ட்டு தடவை வந்திருக்கேன். இது வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் தாங்க. இங்கேருந்து பக்கத்தில் பேலஸ், அப்புறம் அக்வேரியம் எல்லாம் நிறையா இருக்குது. வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம்.
இதாங்க ஜூவோட மேப்பு. இந்த மேப்பில் போட்டிருக்க மாதிரியே நாம் போனோன்னா எல்லா அனிமல்ஸையும் பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே கீழே நாம் இருக்கிறோங்க. இதில் என்ட்ரன்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்களேன், அங்கே தாங்க நாம் இருக்கிறோம். இங்கேருந்து நாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தோன்னா இது வழியாக அந்த எல்லோ கலர் லைன் வழியாகவே நாம் போயிடுவோங்க. உங்களுக்கு இந்த மேப் அங்கங்கே வச்சுருப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மேப்பை ஒரு தனியாக ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் ரவுண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நாமளே எக்ஸிட் பாயிண்ட் வழியாக வெளில வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேர்ட்ஸோட கேஜெல்லாம் இருக்குது. இந்த சைடு பீகாக் இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் நாம் இப்படி நடந்து வந்தோன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆந்தையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ஆந்தை இருக்குது. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் தாங்க இருக்குது. இவ்வளோ லவ் பேர்ட்ஸை நான் இது வரைக்கும் எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லைங்க. பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு, கொச கொசன்னு எல்லாம் அழகாக நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பீகாக் இருக்குங்க. இது வரைக்கும் நான் ஒயிட் கலர் பீகாக்கை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. இதாங்க நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதுவும் நாங்கள் ரொம்ப பக்கத்தில் இருந்தே பார்த்ததுனால ஆசமாக இருந்துச்சுங்க. இது பேர் தாங்க சாரோஸ் கிரெயின். இதோட தலை மட்டும் ரெட் கலரில், உடம்பு ஃபுல்லாக ஒயிட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை ஃபஸ்ட்டு நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்க விஓசி ஜூவில் பார்த்தேன். அப்புறம் இப்போ தாங்க நான் பார்க்குறேன். அப்புறம் இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் கிரெயின் இருக்குங்க. இந்த மாதிரி கிரெயினை நான் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதோட ரெக்கையை பாருங்களேன், இதோட ரெக்கை ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்ல அதோட பாடியே மூடுற அளவுக்கு இருக்குங்க. இதோட பீக்கை பார்த்தீங்கன்னா அதோட தலையோட நாலஞ்சு மடங்கு பெருசாகவே இருக்குங்க. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் விஓசி பார்க்கில் தாங்க பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேர்டு இருக்கு. இந்த பேர்டை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இதோட உடம்பு வந்து சேவலாட்டமும் அதோட தலையும் அதோட உடம்புல இருக்க கலரும் பஞ்சவர்ண கிளியாட்டமும் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பறவையா நான் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதோட வால் ரொம்ப பெருசாக இருக்குங்க. இதாங்க ரெட் பில் டியூக்கன். இது வந்து சவுத் அமெரிக்கால தாங்க மோஸ்டா வாழுது அப்படின்னு அங்க போட்டிருந்தாங்க. இந்த பேர்டு பார்க்க ரொம்ப கியூட்டா அழகா இருக்குங்க. இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி இங்க வந்து பஞ்சவர்ண கிளி இருக்கு. ரெண்டு கிளியுமே ரொம்ப பெருசா இருக்குங்க. மேல ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க.
இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு டைப் ஆஃப் மங்கி இருக்குங்க. அங்க பாத்தீங்களா ஏதோ தலையை சொரிஞ்சிட்டு சுட்டித்தனமெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இந்த மங்கியோட பேர் என்னன்னு எனக்கு சுத்தமா தெரியலைங்க. இந்த மங்கியை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா புலியோட போட்டோலாம் போட்டு வச்சிருந்தாங்க. எல்லாரும் எட்டியும் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு என்னன்னே புரியாம நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லாரும் அந்த சைடு போகலாம் இந்த சைடு போகலாம் நாங்க. சரின்னு ஒரு சைடு போனா அந்த சைடு ஒரு சிறுத்தை பாயிற மாதிரி மெகா கார்னிவோர்ஸ் ஜோன் அப்படின்னு போட்டிருந்துச்சுங்க. அது அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனா இந்த சைடு வந்து ஜாகுவார் இருக்குங்க. இது வரைக்கும் இதாங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜாகுவார் நேர்ல பாக்குறேன். இது பாருங்களேன் எவ்வளோ பெருசா பிரம்மாண்டமா அழகா இருக்குன்னு. இதோட உடம்புல இருக்கிற அந்த ஸ்பாட்ஸ் தாங்க இதுக்கும் சீட்டாக்கும் உள்ள வித்தியாசமே. சீட்டாக்கு வந்து அந்த ஸ்பாட்ஸ் வேற மாதிரி இருக்கும், இதோட ஸ்பாட்ஸ் வந்து வேற மாதிரி இருக்குங்க. இது வந்து இந்த லயன் கிங் படத்துல வர மாதிரி அது குளிப்பாட்டிட்டு இருக்கு போல. பாருங்களேன் எவ்வளோ அழகா பண்ணுதுன்னு. இங்க பாத்தீங்கன்னா இங்க தாங்க சிங்கமெல்லாம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு சிங்கம் நடக்கிறது தெரியுங்க. இது பெரிய குண்டுங்கிறதுனால இது கம்பி வேலி போட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஆனா அந்த சிங்கம் கம்பி வேலியே பாக்குது. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஆண் சிங்கம் இருக்குதுங்க. எவ்வளவு பிரம்மாண்டமா படுத்துட்டு இருக்கு பாருங்களேன். அப்புறம் நாம அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போனா அடுத்தது வந்து இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாச்சு எல்லாம் இருக்குங்க. இந்த ஸ்டாச்சு எதுக்குன்னா எந்த சைடு எந்த அனிமல் இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக, சிம்பாலிக்கா சொல்றதுக்கு அந்த ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா இதை பார்க்க குரங்காட்டவே இருக்குங்க. இந்த அனிமலை நான் வந்து மடகாஸ்கர் மூவில பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். இந்த சைடு பாத்தீங்கன்னா இங்க மரத்துக்கு மேல ஒரு கொரில்லா உட்காந்துட்டு இருக்குங்க. அதாவது இந்த சைடு தான் குரங்குகள்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கறத இது வழியா சிம்பாலிக்கா நம்மளுக்கு வந்து உணர்த்துறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா இங்க வந்து சில குரங்கெல்லாம் இருக்குங்க. இந்த குரங்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இங்கேயும் நடந்துகிட்டே இருக்குங்க. இந்த குரங்கு வந்து தப்பிச்சு வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த குரங்கு இருக்கிற இடத்த சுத்தியும் நல்லா பெரிய செவுராட்ட கட்டி வச்சிருக்காங்க. இங்க பாருங்களேன், இந்த குரங்கோட சைஸுக்கும் இந்த வாலோட சைஸுக்கும் எவ்வளவு பெருசா இருக்கு. இந்த குரங்கு என்னன்னு செஞ்சாலும் அதுக்குனால வெளியிலயே வர முடியாதுங்க. இது அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் அந்த சைடு நடந்து போயிட்டு இருந்தா இந்த சைடு கண்ணாடியாட்ட வச்சிருந்தாங்க. இங்கேயும் ஒரு குரங்கு இருக்குங்க. இதை பார்க்க ஏப்பாட்டவே இருக்கு. இதை பார்க்கும்போது Kingdom of the Planet of the ஏப்ல வர குரங்காட்டவே இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து சிம்பான்சி எல்லாம் இருக்குங்க. இந்த சிம்பான்சி அதோட அம்மா கூட விளையாடிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிங் காங் இருக்குங்க. அதாவது கொரில்லா இருக்கு. இந்த கொரில்லா வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த சைடும் இந்த சைடும் பார்த்துட்டு இருந்துச்சுங்க. இதுக்கு விளையாடுறதுக்கு வந்து நிறையா வச்சிருக்காங்க. அதுவும் அங்க ஒரு கதவாட்டம் இருக்கு பாருங்களேன். அங்க போய் நம்மள மாதிரியே சமணங்கால் போட்டு உக்காந்து ஏதோ விளையாடிட்டு இருக்கு. இந்த சைடு வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் அனிமலான சீட்டா இருக்குங்க. நான் வந்து ஜாகுவார் பக்கத்துல இருக்கும்போது சொன்ன மாதிரியே இதோட ஸ்கின்னில் இருக்கிற ஸ்பாட்ஸுக்கும் ஜாகுவார் ஸ்கின்ல இருக்கிற ஸ்பாட்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இந்த சீட்டாக்கெல்லாம் கண்ணில் வந்து பிளாக் கலர் டியர் மார்க் இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரைனோசரஸ் இருக்குங்க. இது வரைக்கும் நான் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நேரில் ரைனோசரஸை பார்க்கறது. இது வரைக்கும் நான் இவ்வளோ பக்கத்தில் ஒரு ரைனோசரஸை நான் பார்த்ததே இல்லைங்க. கொஞ்சம் விட்டுருந்தா நான் தொட்டிருப்பேன். ஆனால் பெரியவங்கெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் தொடலைங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஜீப்ரா இருக்குங்க. நான் இது வரைக்கும் ஜீப்ரா வந்து இந்த ஆட்டுக்குட்டி சைஸ் தாங்க இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஆடோட நல்லா பெருசாகவே இருக்குங்க. இதுதாங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் ஜீப்ராவை பார்க்குறேன். பெரியவங்க எல்லாம் சொல்ற மாதிரி அதோட உடம்புல இருக்கிற அந்த வரி வரியான கோடுகள் எல்லாம் சூப்பரா இருக்குங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அடுத்தது இங்க இருக்கிறது ஸ்லாத் பியருங்க. இதுவும் கரடியில ஒரு வகை தாங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இது ஃபுல்லா கருப்பா இருக்குங்க. இதோட காது பக்கத்துல பார்த்தா கொஞ்சம் அதிகமாவே முடி இருக்குங்க. யாரோ ஹேர் கட் பண்ணும்போது கரெக்டா கட் பண்ணாத மாதிரி இருக்குங்க. அடுத்தது இப்ப நாம போயிட்டு இருக்கிறது மான்களை பாக்கறதுக்குங்க. இந்த சைடு தான் மான்கள் இருக்கிற இடம் இருக்குது அப்படின்னாங்க. ஆனா இந்த கல்லுல பாருங்களேன், இந்த கல்லுல கடைசியா கீழே இருக்கிறது பார்க்க ஹைனா வாட்டவே இருக்குங்க. இங்க ஹைனாலாம் வச்சிருக்காங்கன்னு இதை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு தெரிஞ்சுது.
இங்க பாத்தீங்கன்னா இங்க மான்கள் இருக்குங்க. இங்க இருக்கிறது பிளாக் பக் டியர் வகைகளும் ஸ்பாட்டட் டியர் வகைகளும். இந்த ரெண்டு மான்களோட கொம்புகளும் வேற வேற மாதிரி இருக்குங்க. இதோ இது பாருங்களேன், இதான் பிளாக் பக் டியர். இதோட கொம்பு பாருங்களேன், ஸ்பைரல் ஸ்பைரலா இருக்கு. இந்த மாதிரி வைல்டு லைஃப்ல இருக்க ஒரு ஒரு கொம்புகளும் ஒரு ஒரு ஃபைட்டிங் ஸ்ட்ராட்டஜியை சொல்லுதுங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து புள்ளி மான்கள் எல்லாம் இருக்குங்க. இவ்வளவு புள்ளி மான்கள் இங்க இருக்கிறத பார்க்க எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. இது வந்து அதுக்கு சாப்பாடு போடுற இடம் நான் நினைக்கிறேன். இங்க இருக்கிற டீர் பேர் ஹாக் டியர். இதோட கொம்பு பாருங்களேன், இதோட கொம்பு நான் சொன்ன மாதிரியே வேற ஸ்ட்ரக்சர்ல இருக்கு. இத பாக்கறதுக்கு ஒரு மரத்தோட கிளையாட்டம் இருக்குங்க. இந்த வகை மானுக்கு பார்க்கிங் டியர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பேர் ஏன் இந்த மானுக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியலைங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா லியோ படத்துல வந்து சுப்பிரமணி இருக்காருங்க. ஆனா லியோ படத்துல காட்டினது வந்து ஸ்பாட்டட் ஹைனா, இது வந்து ஸ்ட்ரைப்டு ஹைனா. இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா நாம எல்லா கோயிலையும் பார்க்கிற யானை தாங்க. இது வந்து ஏசியன் எலிஃபென்ட். இது வந்து ரொம்ப பெருசா இருக்குங்க. இதுக்குன்னே அங்க வந்து தனியா தண்ணி வைக்கிறதுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கெல்லாம் வச்சிருக்காங்க. இதுக்கு மட்டும் மத்த அனிமல்ஸோட இதுக்கு நல்லா பெரிய இடமா வச்சிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க தாங்க பைசன் இருக்கு. இது எவ்வளவு சக்தியா எவ்வளவு பலசாலியா இருக்குன்னு பாருங்களேன். அதோட மசில்ஸ் எல்லாம் பாருங்களேன். ஒருவேளை இந்த பைசனை தான் பாகுபலி படத்துல பல்வாள் தேவன் அடக்கியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இங்க மத்த பைசன்ஸும் இருக்கு. இதோ இங்க நின்னுட்டு இருக்கிறது பாருங்களேன், எவ்வளவு பெருசா மசில்ஸ் எல்லாம் காட்டிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க நான் எங்கேயுமே பார்க்காத நீல்காய் அப்படின்னு ஒரு விதமான அனிமல் இருக்குங்க. இத பாக்குறதுக்கு எனக்கு மானோட இனத்தை சேர்ந்த மாதிரி தாங்க இருக்கு. இங்க பாருங்களேன், இங்க தாங்க முள்ளம்பன்றி இருக்கு. நான் வந்து முள்ளம்பன்றி வெறும் ரேபிட் சைஸுக்கு தாங்க குட்டியா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இது ஒரு மூணு ரேபிட்டை சேர்த்து வச்சா எவ்வளவு பெருசா இருக்கும், நல்லா அவ்வளோ பெருசா இருக்குங்க. இதை ரொம்ப க்ளோஸா பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த முள் மாதிரி இருக்க அமைப்புகள் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா நீளமா கூர்மையா அழகா இருந்துச்சுங்க.
அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட் இருக்குங்க. ஆப்பிரிக்கன் எலிஃபெண்ட்டுக்கும் ஏஷியன் எலிஃபெண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இங்க வந்து நாம வந்து நிழல்ல ஒதுங்கிக்கிறதுக்கு சில இடங்கள் இருக்கு. இங்க பாருங்களேன், செவ செவுத்துலேயே புலி, சிறுத்தை, முதலை, மான் எல்லாமே வரைஞ்சிருக்காங்க. இங்க பாருங்களேன், குரங்கு, ஹிப்போபொட்டாமஸ் எல்லாத்தையும் வரையலைங்க, அப்படியே அதுல சிற்பமாட்டு செதுக்கி இருக்காங்க. இங்க பாருங்களேன், இங்க சிங்கம் இருக்கு, இங்க யானை அதோட குட்டியோட இருக்கு, இங்க ஜீப்ரா இருக்கு. நாம அங்க பார்த்த எல்லா அனிமலும் இருக்கு. இங்க பாருங்களேன், இங்க இருக்கிற ரைனோ வந்து இந்தியன் சிங்கிள் ஹார்ன்டு ரைனோங்க. அந்த ரைனோக்கு ரெண்டு கொம்புகள் இருக்கும். ஆனா இது வந்து இந்தியாவில பார்க்கப்படுறது, அதோட இதுக்கு ஒரே ஒரு கொம்பு தாங்க இருக்கும். பாருங்களேன், அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொம்பு இருக்கு. இதோட பாடிக்கும் அதோட பாடிக்கும் ஸ்லைட்டா ஒரு டிஃப்ரென்ஸ் வருங்க. இங்க பாருங்களேன், இங்க வந்து ரெப்டைல் ஹவுஸ் இருக்கு. இங்க நிறைய பாம்பெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னாங்க. அதனால நாங்களும் பார்க்க போயிட்டோம். அங்க பாத்தீங்களா எவ்வளவு பாம்பு இருக்குன்னு. இங்க பாருங்களேன், இங்க மேல இங்க ஒரு பாம்பு, அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு பாம்பு இருக்குங்க. பாருங்களேன், இங்கதான் அந்த பாம்பு இருக்கு. எவ்வளவு அமைதியா ஊர்ந்துட்டு போகுதுன்னு. இதோட கலரை பாருங்களேன். இங்க பாத்தீங்கன்னா ஆர்னட் ஃபிளையிங் ஸ்னேக் இருக்குங்க. இங்க தாங்க ராஜநாகம்னு அழைக்கப்படுற கோப்ரா இருக்கு. இங்க பாருங்களேன், இதாங்க கோப்ரா. இது பார்க்கறதுக்கு நார்மலா இருந்தாலும் படம் எடுக்கும் போது அதோட தலைக்கிட்ட இருக்கிற செதிலான அமைப்புகள் எல்லாம் அப்படியே விரிஞ்சு ஒரு ஆக்ரோஷமான உரு உருவத்தை தரும். இங்க பாருங்களேன், அந்த பாம்பு தோல் உரிச்சிருக்கும் போல அதோட தோல் இங்க கீழே கிடக்கு.
இங்க பாருங்களேன், இங்க தான் கிரீன் வைன் ஸ்னேக் இருக்கு. இதை நாம பச்சை பாம்புன்னு சொல்லுவோம். சில கிராமத்துல இந்த பாம்பை நாம தடவுனோம்னா நம்மளுக்கு சமையல் சூப்பரா வரும்னு நம்புறாங்க. இங்க பாருங்களேன், உலகத்திலேயே பெரிய பாம்புகள்ல ஒன்னான ராக் பைத்தான் தாங்க இது. இது வந்து விஷம் இல்ல, ஆனா இது ஃபுல்லா வளர்ந்துச்சுன்னா ஒரு மாடவே சாப்பிடுற அளவுக்கு வலிமை கொண்டதுங்க. இது அதோட உடம்ப சுருட்டி அதுக்கு மூச்சு திணற வச்சு கொன்னுடுங்க. பாருங்களேன், இதோட ஸ்கின் எவ்வளவு திக்கா இருக்குன்னு. இது மான் என்ன மாடவே சாப்பிடுங்க. நீங்க நினைப்பீங்க இதோட தலை குட்டியா இருக்கே, எப்படி மாடு போன்ற பெரிய அனிமல்ஸ் எல்லாம் சாப்பிடும்னு. இதோட வாய் வந்து மாடை சாப்பிடும் போது நல்லா பெருசா எக்ஸ்பேண்ட் ஆகுங்க. அது மூலமா இதோட நாலஞ்சு மடங்கு பெரிய உயிரினத்தவே அது சாப்பிடும். இங்க பாத்தீங்கன்னா இங்க கிரீன் இக்வானா இருக்குங்க. இதை பேஸ் பண்ணி தான் காட்ஜில்லா படம் எல்லாம் எடுத்திருக்காங்க. காட்ஜில்லா ஃபர்ஸ்ட் மூவில இது நியூக்ளியர் ரியாக்ஷனால காட்ஜில்லாவா எவால்வ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதனால தண்ணிக்குள்ள முப்பது நிமிஷம் வரைக்கும் மூச்சு பிடிச்சிட்டு இருக்க முடியும். அதனாலதான் நம்ம காட்ஜில்லானாலையும் தண்ணிக்குள்ள மூச்சு விட முடியுதுங்க. இதை பார்க்க ஒடக்கானாட்டம் இருந்தாலும் இதோட சைஸ் நல்லா உடும்பு மாதிரி பெருசா இருக்குங்க. இங்க பாத்தீங்களா, இங்க வந்து ஹிப்போபோட்டாமஸ் இருக்குங்க. இது நல்லா பெருசா அழகா இருந்துச்சுங்க. இதோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னா இதனால தண்ணிக்குள்ள நீச்சலெல்லாம் அடிக்க முடியாதுங்க. இது தண்ணியில மூழ்கி அதோட அடியில நடக்கதாங்க செய்யும். ஆனா கொஞ்ச நேரம் தாங்க இதுகிட்ட நிக்க முடியுது. அதோட ஸ்மெல் அடிக்கிறது தாங்கவே முடியலைங்க. இங்க தாங்க முதலையெல்லாம் இருக்கு. நம்மளுக்கு பக்கத்துல இங்க இருக்கிற முதலையோட சைஸ் வந்து வளர்ந்த ரெண்டு ஆண் மனுஷங்களை ஒன்னா வச்சா எவ்வளவு பெருசா இருப்பாங்களோ அந்த சைஸ் இருக்குங்க. இந்த முதலைங்கள்லாம் ஏன் வாயை பொளந்துட்டே படுத்து தூங்குதுன்னு தெரியலைங்க. உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா பெலிக்கன் வகை கொக்குகள்லாம் இங்க இருக்குங்க. இங்க அந்த வகை மட்டும் இல்ல, எல்லா வகை கொக்கு, நாரை, எல்லா வகை பேர்ட்ஸுமே இங்க இருக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்த நான் பார்க்கவே இல்லைங்க. இங்க மேல பாருங்களேன், அதோட வால் பகுதி பக்கத்துல எவ்வளவு பிங்க் கலர்ல இருக்குன்னு. இங்க நிறைய பேர்ட்ஸ் வச்சு ஒரு கேஜ் ஆட்டம் போட்டிருக்காங்க. அதோட நாம வந்து வெளியில வர வழியாவும் உள்ள வர வழியாவும் அது எஸ்கேப் ஆயிடக்கூடாதுன்னு அந்த இடத்துல நல்லா வெயிட்டான இரும்பு சங்கிலிய கதவாட்ட தொங்க விட்டுருக்காங்க. அந்த சங்கிலிய எதிர்த்து இதனால வெளியில பறந்தே வர முடியாதுங்க.
இங்க பாருங்களேன், இங்கெல்லாம் டாட்டாய்ஸ் இருக்கு. எவ்வளவு டாட்டாய்ஸ் இருக்கு பாருங்களேன். இதோட உடம்போட அதோட தலை நான் நினைச்சதோடையே நல்லா அகலமா பெருசா இருக்குங்க. அதோட இதுக்கு அழகா ஒரு குட்டியா வால் இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளவு அழகா அது நடந்து போகுதுன்னு. அது இருக்கிற இடத்துல ஒரு சின்ன குளமாட்ட செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அது குளிச்சு நீந்தி விளையாடுதுங்க. அதுக்கு அடுத்தது இங்க வந்து நெருப்பு கோழி, அதாவது ஆஸ்ட்ரிச் இருக்குங்க. இது வந்து ஃப்ளைட்லெஸ் பேர்டா இருந்தாலும் பேர்ட் ஸ்பீசிஸ்லயே இதுதாங்க ரொம்ப ஃபாஸ்டா ஓடுற பேர்ட். இது நல்லா பெருசா இருந்துச்சுங்க. இதனால பறக்க முடியாதுனாலும் இது பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. இங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு பேர்டை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குதுங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க மீர்கேட் இருக்குங்க. இதை பார்க்க எலியாட்டம் இருந்தாலும் இதுதாங்க லயன் கிங் படத்துல வர அந்த அனிமல். இதுதான் அந்த வைல்டு போரோட வந்து ஒரு ஃபன்னி கேரக்டரா இருக்கும். இங்க பாருங்களேன், ஜிராஃபி எவ்வளோ பெருசா அழகா இருக்குன்னு. இது ரொம்ப சக்திசாலியான ஒரு அனிமலுங்க. இது எதிர்த்து ஒரு சிங்கம் வந்துச்சுன்னா அதோட காலை தூக்கி அடிச்சாலே சிங்கத்துக்கு மேஜரா அடிபடுங்க. இது எவ்வளோ ஹைட்டா இருக்குதுன்னா, இந்த ஜூவோட என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி ஒரு டீ ஷாப் இருக்குங்க. நாங்க அங்க உக்காந்து டீ குடிக்கும் போதே இதோட தலையெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுது. அப்படின்னா இது எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்களேன். இந்த அனிமல் வந்து டெஃப் அண்ட் டம்முங்க. இதுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாதுங்க. ஆனா இதோட நாக்கு ரொம்ப பெருசா வலிமையானதா இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஜூ வந்து பிரம்மாண்டமாக நல்லா பெருசாகவே இருந்துச்சுங்க. இன்னும் சில அனிமல்ஸ் எல்லாம் என்னால் கவர் பண்ண முடியல. நீங்கள் ஒருத்தரையாவது இந்த ஜூக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.